அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரகதி பலன்கள் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது மிதுன ராசிக்காரங்க சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் விரயசானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திலே குரு இருந்தார். குரு பெயர்ச்சியாக இருந்தார். இப்பொழுது குரு வக்ரகதி ஏற்பட்டிருக்கிறபடியால் 11ஆம் இடத்து பலனையும் இப்பொழுது கொடுப்பார். அப்போது உங்களுக்கு நல்லது தானே? இது நாள் வரைக்கும் இந்த பிரச்சனைலாம் இப்போ தீரப்போகுது. குரு 11லேருந்து உங்கள் ராசிக்கு 3, 5, 7, 3, 5, 7 இந்த இடங்களை பார்க்க போகிறார். குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடம்தான் சிறந்தது என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இப்போ குரு 11ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு பல்வேறு வகையான லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உத்தியோக லாபமாக இருக்கலாம். உத்தியோக லாபம்னா என்ன? ஊதிய உயர்வு, இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் லாபம், தொழிலை வந்து பண்ணியிருப்பீங்க, பண்ணிட்டு வந்திருப்பீங்க. இப்போது நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் இப்போது நல்ல விலைக்கு போயின்னு இருக்கும், நிறைய விற்கும். அதுதான் தொழில் லாபம். அதே மாதிரி வியாபாரம் பண்ணாலும் கடையில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே தீர்ந்துட்டு பற்றாக்குறையாக இருக்கும். அப்போது வாடிக்கையாளர் நிறைய பேர் வருவாங்கன்றதான் அர்த்தம். அப்போ கண்டிப்பாக அதனால் நடந்துடும். மூத்த சகோதரன் மூலிமா நல்ல உதவிகள் கிடைக்கும். அது அக்காவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம். இதில் நான் ஒன்று சொல்லுவேன், கூட பிறந்த அண்ணன் அக்கா தான் இல்லை, பெரியப்பா பசங்க கூட நம்மளுக்கு மூத்த சகோதரன் தான். அண்ணன் அக்கா அப்படி சொல்லலாம். அவங்கள மட்டும் ஏன் நம்ம விட்டுடணும்? அவங்களாம் நிறைய பேர் இப்போ உதவி பண்ணிட்டு வராங்க. ஏனென்றால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த காலத்தில் பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, மாமா, மச்சான் எல்லாமே இருந்தது. இப்போ உறவுகள் குறைஞ்சிடுச்சு. ஏன்னா நம்ம பிறக்கிறது ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தான். அப்போது எப்படி உறவுகள் வரும்? அப்போது அந்த நான் சொன்ன பெரியப்பா பசங்க அப்படின்னா கூட அவங்களும் அக்கா அண்ணன் தான். அந்த மூத்த சகோதரர் மூலிமா உங்களுக்கு உதவிகள் வரும். சமீபத்தில் ஒருத்தர் என்னுடைய வாடிக்கையாளர் சொல்லியிருந்தார், கனவுல எங்கள் பெரியம்மா பையன் வெளிநாட்டில் இருக்கான், அவன் வந்து வந்து எனக்கு கனவுல சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு உதாரணமாக சொல்கிறேன்னா, அவர் மூலிமா உதவி நடக்குதுன்னு அர்த்தம். இதுதான் உண்மையான விஷயம். அதுதான் இந்த நான் பதிவில் சொல்லுவேன். அப்போது மிதுனராசிக்காரங்களுக்கு மூத்த சகோதரன் மூலிமா கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச உதவியாக கிடைக்கும். உங்களை வாழ்க்கை முன்னேற்றம் கூடிய வகையில் இருப்பாங்க. அவங்க நீங்கள் உதவி பண்ணியிருப்பீங்க, இல்லை உங்கள் அப்பா அம்மா பண்ணியிருப்பாங்க, அதை திருப்பி அவங்க பண்ணுவாங்க. இப்போ இதுதான் ஒரு விஷயம். எப்பவுமே உறவுகள் பார்த்தீங்கன்னாலே நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போனால் நம்ம என்ன பண்ணுறோமோ திருப்பி அதை நம்ம இன்னொரு ஃபங்க்ஷனில் நம்ம ஃபங்க்ஷனுக்கு அவங்க வந்து செஞ்சுருவாங்க. அது நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், கண்டிப்பாக செய்வாங்க. இதுதான் கொடுக்கல் வாங்கல், இதுதான் விஷயம். நீங்கள் ஒன்று செஞ்சீங்கன்னா நான் ஒன்று செய்கிறேன், அவ்வளோதான் முடியும். அப்போது அந்த மாதிரி உதவிகள் கிடைக்க போகுது உங்களுக்கு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தைரியம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கை, துணிச்சலாக எல்லாமே செய்வீங்க. வெற்றி பெறத்துக்கு என்னென்ன வழிகள் எல்லாமே யோசிப்பீங்க மிதுன ராசிக்காரங்க. பெரும்பாலுமே நீங்கள் மிதுன ராசிக்காரங்களே நல்லா யோசித்து செயல்படக்கூடியவங்க தான், நல்லா பிளான் போடக்கூடியவங்க தான். அவங்களாம் இப்போ நல்லா போட்டு கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறு சிறு விபத்துகள் வரும். அப்போ பிரயாணங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசரமாக போகக்கூடாது. வண்டியை செக் பண்ணி கொண்டு போகணும். சொந்த வண்டியாக இருக்கலாம், நம்ம பயணம் செய்யக்கூடிய வண்டியாக இருக்கலாம், அதெல்லாம் கவனமாக இருக்கணும். அப்படி நான் சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச சாமி, அதை நினச்சிக்கிட்டு போகணும் மனசில். எப்பவுமே பிரயாணங்கள் நேரத்தில் அந்த மாதிரி தான் செய்யணும். நான் முன்னமே சொல்லியிருக்கேன். அப்போது எப்படி சொல்கிறதுனா, இப்போ நம்ம ஹெட்செட் போட்டு கேட்டுன்னு போகிறோம். அப்போ அதில் வந்து இறை பாட்டுகள், தியானங்கள், ஸ்லோகங்கள், bakthi பாடல்கள், இது மாதிரிலாம் கேட்டு போகலாம். அப்போ வந்து அந்த காதில் அது வரும்போது நம்மளுடைய சிந்தனை வந்து கரெக்டாக இருக்கும். அந்த தெய்வ சக்தி நம்ம கூட நிறைஞ்சிருக்கும். விபத்துகள் ஏற்படாமல் பாதுகாக்கப்படுவோம். இதெல்லாம் உண்மையாக நடந்த விஷயம். ஏன்டா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அதனால தான் சொல்கிறேன். அது மாதிரிலாம் நடக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி இருக்கும். வெற்றி ஒரு போட்டி பந்தயம் இருக்கும், அதில் கூட கலந்துட்டு நீங்கள் வெற்றி பெறலாம். உங்களை பாராட்டு, பரிசு, விருது எல்லாமே கிடைக்கும். உங்கள் கையால் செய்யக்கூடிய உதவிகள் எல்லாமே உங்கள் கையால் செய்கிறப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தான். தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நேரம் தான் இப்போ வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக துணிஞ்சு இறங்கி எது வேணாலும் செய்யலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கும் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக ஏற்பட போகுது. முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பயணங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். அது இல்லாமல் புதிய நட்பு வந்து சேரும். அப்புறம் மக்கள் தொடர்பு அதிகமாக இருக்கும். பிரபலமாக இருப்பாங்க இல்லையா? இப்போ அரசியலில், சினிமாவில், சமூக சேவையில் இருக்கவங்களாம் பிரபலமாக இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே மக்கள் தொடர்பு இன்னும் அதிகமாகும், பிரபலமாவாங்க. இப்போ ஒரு பேச்சு சொல்கிறேன் இல்லையா, ஒருத்தர் யூடியூப்லையோ சோசியல் மீடியாவிலையோ டிவியில் வந்துட்டாருன்னா அவர் வைரல் ஆகினே இருக்கார் பாருங்க, அது மாதிரி தான் நடக்க போகுது. இப்போ உங்களை பேசினே இருப்பாங்க, உங்கள் பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரிலாம் இப்போ நடக்கும். அப்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இப்போ அமைய போகுது. இது இல்லாமல் கணவன் மனைக்குள்ள இருந்த அந்யோன்யம் நெருக்கமாக இல்லாமல் இருந்து இப்போ நெருங்கி இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டீங்க. யார் உங்கள் பக்கத்தில் நின்னாலும் நாங்கள் எங்களுக்குள்ளே பார்த்துக்கிறோம், நீங்கள் போங்க அப்படின்னு தான் சொல்லுவீங்க. அடிக்கடி வெளியூர் போயிட்டு வருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சுற்றுலாலாம் போயிட்டு வருவீங்க, இது மாதிரிலாம் இருப்பீங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க. எதிர்கால திட்டங்களை தீட்டுவீங்க ரெண்டு பேருமே. அதுதான் உண்மையான விஷயம். இப்போ இந்த குரு வக்ரகதியில் இருக்கும்போது கணவனும் மனைவியும் சேர்ந்து எதிர்கால திட்டங்களை தீட்டி உங்களை வாழ்க்கைக்கு வழி செய்ய ஆயத்தப்படுவீர்கள். இதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் நடக்குது. இந்த குரு வக்ரகதி பலனில் பெரும்பாலும் நீங்கள் உங்கள் ராசி புதன்ற போது குருவுக்கு வந்து அவ்வளோ நெருக்கமானவர் அல்ல. குருவுக்கும் புதனுக்குமே ஆகாதுன்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது குரு வந்து குரு வக்ரம் இருக்கிறது நல்லது. நல்லா கேட்டுங்க. எப்பயுமே சுக்கிரன் ராசி பிறந்தவங்களுக்கும் புதன் ராசியில் பிறந்தவங்களுக்கும் குரு வக்ரம் பெறுவது மிகவும் பொருத்தமான விஷயம்தான். அதனால் இப்போது இந்த குரு வக்ரகதி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக இருக்க போகுது. நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, குருவாக விளங்கக்கூடிய அந்த கிருஷ்ண பரமாத்மா, அவர் தானே குருவாக வழி நடத்தி சென்னார் எல்லாருமே. அந்த கிருஷ்ண பரமாத்மா வழிபட்டு வரணும். எங்கெங்கே கோயில் இருக்கோ அந்த கிருஷ்ணர் கோயில் இருக்கிறதுல சொல்லலாம், ஹரே ராம ஹரே கிருஷ்ணா சொல்லலாம், கிருஷ்ணரை வழிபட்டு வரலாம், புதன்கிழமை சனிக்கிழமை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவரை குருவாக ஏற்று வழிபட்டு வரணும். அப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷமான பலன் கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் நான் சொன்னே சொல்லியிருக்க மாதிரி அந்த குரு தட்சிணாமூர்த்தி, குரு நவகிரகத்தில் குரு, இவங்களை வழிபட்டு வரணும். அவருக்கு உண்டான பரிகாரங்கள் செய்து வரலாம். இது இல்லாமல் நீங்கள் நல்லா கேட்டுங்க, குழந்தைகளுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. இருந்தாலும் ட்வின்ஸ் அப்படி சொல்கிறோம் இல்லையா, இரட்டை குழந்தைகள், அதுதான் உங்கள் ராசிக்கு உண்டானது. மிதுன ராசினாலே ரெண்டு குழந்தைகளுக்குரிய குறிதான் அது சொல்லப்பட்டிருக்கு. அப்போது ட்வின்ஸ் சொல்கிறப்படைய ஒரு ஆணும் பெண்ணாக இருக்கலாம், இல்லை ரெண்டு ஆணாக இருக்கலாம், ரெண்டு பெண்ணாக இருக்கலாம். இப்படிப்பட்ட குழந்தைங்கள்ல ஏழ்மையிலே இருக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ரெட்டை குழந்தை பிறந்திருக்கும். அது வசதியாக இருக்கும், நல்லா வளர்த்துருப்பாங்க, சீக்கிரமாக போயிடுவாங்க. வசதி இல்லாதவங்க ஹாஸ்பிட்டலே வச்சுருப்பாங்க. ஏனென்றால் வீட்டில் போய் கவனிக்க முடியாது, ஹாஸ்பிட்டலில் கவனிப்பாங்க. இதில் ஏதோ ஒரு சால்சாப் சொல்லிட்டு வேணும்னே இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்குது. அப்படிப்பட்ட குழந்தைங்களை பார்த்து நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப விஷயம். நான் பண்ணுறேன், நான் செய்கிறேன், 4 பேர்கிட்ட உதவி வாங்கி நான் பண்ணுறேன், இப்படிலாம் செய்யுங்க. அப்போது இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு மேன்மேலும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயலில் வெற்றியை கொடுக்கும். இது மாதிரிலாம் தான் வரப்போகுது உங்களுக்கு. அப்போ அந்த குரு வக்ரகதி பலன் கண்டிப்பாக உங்களுக்கு சில சில தடுமாற்றங்கள், தடைகள் இருந்தாலும் பெரிய விஷயங்கள் எல்லாமே பிரச்சனைகள் ஈஸியாக எளியாக முடிய போகுது. நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் மிதுனராசிக்காரங்களுக்கு நான் சொல்லுவேன், எப்பயுமே உங்களுக்கு சொல்கிறது செயல் எல்லாம் ஒன்றா இருக்கணும். ஒன்று நினச்சிங்கன்னா அதை நிறைவேற்றிடணும். அதை தள்ளி போட்டாலும் மாற்று யோசனைன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போது எப்படி சொல்கிறேன்னா, பிளான் ஏ அப்படின்ற திடீர்னு மாற்றுவாங்க, பிளான் பி அப்படி சொல்லுவாங்க. இது கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, கண்டிருப்பீங்க. அப்போது அந்த மாதிரி மாற்றக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டத்தையும் மிதுனராசிக்காரர்கள் ஒரே குறிக்கோள் வந்து செய்யணும். ஏன்னா உங்களுக்கு டபுள் மைண்டுன்னு சொல்லப்படுது, இருவிதமான மைண்ட் உள்ளவங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. ரெண்டும் கட்டான்னு கூட சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறதான் உங்களுக்கு புரியும். அப்போது ஒரே சிந்தனையாக இருந்து ஒரே குறிக்கோளாக இருந்து நீங்கள் செய்யக்கூடிய செயலில் திட்டத்தில் கவனம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அதனால் இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு வக்ரகதியிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்து நான் வந்துட்டேன், நான் நின்றுட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன் இப்படி தான் சொல்ல போகிறீங்க. அதனால் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன இந்த வழிமுறைகள் பயன்படுத்தி வந்தீங்கன்னா எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.